கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஏற்றுக்கொள்ள தெரிஞ்சிச்சானே எதிர்கொள்றது ஈஸி. எதிர்கொள்ள போகிறேன்னா ஏற்றுக்கொள்ள போகிறேன்னு அர்த்தம். முதல்ல மரணம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. எத்தனை பேருக்கு சாவை பார்த்துருப்பீங்கன்னா எல்லாரும் சாவை பார்த்துருப்பீங்க. சாவை பார்க்காத ஒரு மனிதன் இருந்திருக்கவே முடியாது. புத்தர் போனால் கதை சொல்கிறாங்க, அவர் வந்து சாவியை அவர் முன்னாடி பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி அவர் அழகாக வாழ்ந்தார் அப்படின்னு கதை சொல்கிறாங்க. நமக்கு தெரியாது. நான் படித்த கதையில் வேறு மாதிரி சொல்லிட்டாங்க. அவர் எப்படின்னாக்கா ஆற்றை பிரிக்கிறதுக்கு சண்டை வந்துச்சு, அதனால் ஊரை விட்டு தெத்தி விட்டாங்கன்ட்டாங்க. ஸ்கூலில் நான் படிக்கும்போது அதே புத்தர் எப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாராத்திரிலேருந்து வெளியே போனார், ஒரு நோயாளியை பார்த்தாரு, ஒரு மரணத்தை பார்த்தாரு, ஒரு வயசானவங்களை பார்த்தாரு, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்ட்டு ஒரே ஆச்சரியமாக போட்டார். அதனால் கடவுள் தேடின்னு வெளியே போயிட்டாருன்ட்டாங்க. ஒன்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாதிரி கதைங்க வித்தியாசமாக சொல்லி வச்சுக்கிறாங்க. மரணம் அப்படின்னா என்ன ஒரு கேள்வி தானே கேட்டோமா? குழந்தையா இருக்கும்போது நம்ம கேட்டோம், சின்ன குழந்தையா இருக்கும்போது கேட்டோம், செத்துட்டாருன்றீங்களே என்ன ஆச்சு அவருக்கு கேட்டோம். யாருன்னா சொன்னாங்களா? அதான் செத்துட்டார் போனவங்க, இல்லைன்னா அழுவாங்க. உங்களுக்கு யாருன்னா கேள்வி வந்து சொன்னாங்களா சாவுனா என்னன்னு யாருக்குன்னா தெரியுமாண்ணா? சாவுனா நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க. மாலை போட்டிருப்பாங்க, படுத்துன்னு இருப்பார், இல்லை மிஷின் வச்சுருப்பாங்க, கண்ணாடி போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. பெரிய ஆளுங்க செத்துட்டாங்கன்னா சந்தனத்தில் எரிப்பாங்க. வசதியை பொறுத்து ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி இருப்பாங்க. சில பேரை வந்து கொளுத்துவாங்க, சில பேரை புதைப்பாங்க, சில பேர் வந்து அப்படியே சாம்பலில் எடுத்துன்னு போய் உரையில வச்சு உள்ளனா. மரணம்னா என்னன்னு யாருக்குன்னா தெரிஞ்சுங்கிறீங்களா? இங்கே சாவுனா என்ன? சாவை பார்த்துங்கிறீங்க. சம்பவம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன நடந்ததுன்ட்டு சொல்லலாம். அசைய மாட்டார், கண்ணை திறந்து பார்க்க மாட்டார், கூப்பிட்டா எழுந்துக்க மாட்டார், சில்லுன்னு ஆகிட்டு இருக்கோம். சில பேர் தொட்டுக்கிட்டு பார்த்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு புரிஞ்சு நிற்பீங்க. அது போனமாயிட்டா ஒயிட் ஆகிடும், தூக்க முடியாது. யாருன்னா தூக்கி பார்த்துருந்தீங்கன்னா தூக்கி நிற்கும். சாகும்போது சில பேர் பார்த்துருந்தீங்கன்னா கக்கா உச்செல்லாம் வந்துடும், மலமூத்திரம்லாம் வெளியே வந்துட்டு இருக்கோம். உங்கள் அனுபவத்தோட சார்ந்து சில விஷயம் புரிஞ்சிருக்கும். பட் தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கீங்களா செத்துட்டாருன்னு கேட்டிங்களா? ஸ்கூல் பாடத்திட்டத்திலே வைக்கலாம் இதெல்லாம். பிறக்கிறதுனா என்ன, சாவுறதுன்னா என்ன, வாழ்றதுன்னா என்ன அப்படின்லாம் என்ன பண்ணலாம் நமக்கு? அப்படிலாம் நமக்கு பாடத்திட்டம்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஸ்கூல்லெல்லாம் அப்படிலாம் யாரும் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை, யாரும் தெரிஞ்சுக்கவும் இல்லை. என்னடா செத்து போகிறாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னா பண்ணவே இல்லை. செத்து போகிறது அப்படின்னா திருவள்ளுவர் சொல்கிறாரு, உறங்குவது போலும் சாக்காடுன்ற. செத்துத்துன்னா என்னவா? தூங்குறான் மாதிரியா. அப்போ தூங்குறாங்க. தூங்குறதுக்கு ஏன் அழணும்? ஒருத்தர் தூங்குறாரு, நம்ம அழுவான். நம்ம வீட்டில் நம்ம அப்பா தூங்குறாரு, அம்மா தூங்குறாங்க, அண்ணன் தம்பி தூங்குறாங்க, அழுவான். ஏன் அழுறான்?
ஏன் அழறோம்? செத்துட்டா ஏன் அழணும்? என்னது? இப்போ திரும்ப ஏங்க மாட்டாங்கன்னு ஆயிருமா? அப்படி ஆறீங்களா இல்லை அழ சொன்னாங்களா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எல்லாம் அழறீங்கன்ட்டு அழறீங்களா, இல்லை உங்களுக்கு அழ வந்து அழுறீங்களா? திரும்ப வரமாட்டாருன்னு அழுதுங்க. யார் யாரு திரும்ப ஏந்து வரமாட்டாருன்னு அழுதேன்? திரும்ப வந்தா ஒத்துப்பீங்களா? திரும்ப வந்தா ஒத்துப்பீங்க. திரும்ப வந்தா அழுதீங்கல்ல, ஏந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுவீங்க? பொய் சொல்றீங்க.
ஏன் உடனே எழுந்துருந்தா அக்செப்ட் தானே? செத்த உடனே எழுந்துச்சு அக்செப்ட் தானே பண்ணுவோம். கொஞ்சம் வருஷம் கழிச்சு எழுந்தா.
ஒரு கதை ஒன்று என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு மிஸ்ஸி வந்து சாப்பிட்டுக்கிறாங்க மீன், சின்னது கோல்டில் கரண்டி, சின்ன கரண்டி முள்ளை எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்ட உடனே அச்சனுக்குது. இங்கே தான் ஃபாக்சன் ஸ்ட்ரீட்டில் பெரம்பூர். நான் சொல்கிறது இங்கேருந்து ஒரு 50-60 வருஷம் கதையாக தான் வந்தது, எவிடன்ஸ்டாவோ அதுலாம் வந்தது, நடைமுறையில் வந்தது. ஏன்னா என் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் சுடுகாட்டு பண்ணி செய்கிறவர். இது அப்படியே வழி வழியாக கதை கதையாக வந்து நிற்குது. செத்துட்டாங்க, இது மாதிரி போச்சுட்டுக்கிறாங்க. அந்த கோல்டு ஸ்பூன் மாட்டிச்சுல்ல உள்ளா, இது மேலே அவருக்கு ரொம்ப ஆசை. எல்லாம் போன பேர் பறிச்சுட்டு டப்பாவில் தானே வச்சு வைப்பாங்க உள்ள பாக்ஸில். பாக்ஸை கழட்டினார், வைத்து வாயை பொழந்தார், கரண்டி ஏற்றுறாங்க. வாயை பொழந்தவொடனே காற்று உள்ளே போய் கரண்டி வெளியே வந்து எழுந்துட்டாங்க. மிஸ் சிரிக்காதீங்க, சீரியஸாக எழுந்துட்டாங்க. திரும்ப போனால் வீட்டில் சேர்க்கல. அம்மா என்ன பண்ணுறதுன்னு அவரை கூட வாழ்ந்தாங்க. அவர் கல்யாணம் பண்ணினார் அவங்கள. அவர் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கல. அதுக்காக நீங்கள் போய் அதே மாதிரி சுடுகாட்டில் போய் வேலை செஞ்சு யாருன்னா ஸ்பூன் போட்டு வந்துடுவாங்களான்னு பார்த்துன்னு இருக்காதீங்க. சாவுனா என்ன? சாவுனா என்ன? உள்ளே போயின்னு வந்த காற்று என்ன பண்ணல, போல. காற்று உள்ளே போய் ஜலடை பண்ணி இருந்தது, அப்படிதானே? காயமே இது பொய்யடா காற்றடைத்த, இப்போ யாரும் ஊசி குத்திட்டு இருக்காங்க போல வச்சுட்டு இருக்குது, காற்றுலாம் வெளியே புடிச்சுன்னு எங்கேயோ போயிட்டு இருக்குது, அப்படிதானே? ஏதோ ஒரு ஹோட்டலில் வெளியே போயிடுச்சு காசு, அப்படி சொல்லலாமா? அதுவும் வந்துருக்குது. இதில் தான் ஏன் தேவதத்தன் பட்டு அந்த பக்கம் சித்தர்கள்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. நானும் வெட்டியான்ல அதே வேலையாக செஞ்சிருந்த அந்த மனிதன் புக்கை எழுதிக்கிறான். ஞான வெட்டியான்னு சுடுகாட்டிலே இந்த மனிதன் என்ன பண்ணி வச்சுக்கிறான், புக்கும் எழுதி வச்சுக்கிறான். பேரே ஞான வெட்டியான் தான். அப்போ மரணம் என்னன்னு தெரியாது எனக்கு. ஆனால் நான் எப்படி எதிர்கொள்வேன்? முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. செத்துருதுன்னா உள்ளே ஒன்று இருந்து வெளியே போயிடுச்சு, உள்ளே ஒன்று இருந்து வெளியே போயிடுச்சு, அது உயிர் இல்லை, மனம் வெளியே போயிடுச்சு.
செயல்பட்டு இந்த மனம் அதில் வெளியே போயிடுச்சு. உயிர் வெளியே போகாது. உயிர் நிலையானது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. கடவுள் மாற மாட்டார். கடவுளுக்கு ஒரு பேர் உயிர். வெளியெல்லாம் போல கடவுள் உள்ள இருந்து செயல்படுது, புழுவெல்லாம் உண்டாக்குது. அதை டிஸ்ட்ராய் பண்ணுற வரைக்கும் கடவுளுக்கு அதுக்கு வேலை. ஜென்ரேட் பண்ணிச்சு, ஆர்கனைஸ் பண்ணியிருந்தது. இப்போ என்ன பண்ணணும்? அதை டிஸ்ட்ராய் பண்ணணும். பண்ண மண்ணில் போட்டேன்னா கூட பூச்சி புழுலாம் டப்பா மக்கி போய் உள்ளே போகிறது கொஞ்சம் லேட்டாகும். சில பேர் உப்பு போட்டே புதைப்பாங்க. நெருப்பில் எது போய் குத்தோம்னா உடனே மேட்ரு முடிஞ்சிடும். நெருப்பு உடனே சாப்பிட்ரும். நீங்கள் எதையும் தன் வடிவம் ஆக்கிக்கணும்னா அது நெருப்பால் மட்டும்தான் முடியும். எதுவும் போய் அதில் போட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? அது அதுவும் ஆகிடும், நெருப்பாக மாற்றிடும். அதுமா காணாமையும் போயிடும். நெருப்பு இருந்துட்டு காணாமல் போயிடும். அப்போது அங்கே டிஸ்ட்ராய் ஆகிறதுக்காக கடவுள் எப்பவுமே என்ன பண்ணுகுது? அப்போ உள்ளே இருந்து உயிர் வெளியே போகல, உயிர் தான் கடவுள், சரியா? அப்போ உள்ள இந்த மனம் வெளியே போயிடுச்சு. உள்ள இந்த மனம் வெளியே போய் இன்னொரு உடம்பு எடுத்துன்னு வரப்போகுது. அதனால தான் உறங்குவது போலும் சாக்காடு. ஒரு 8 மணி நேரம் தூங்குனீங்கன்னா அது தூக்கம். ஒரு 8 வருஷம் 10 வருஷம் 800 வருஷம் தெரியாது எனக்கு. மெதுவாக ஏந்துக்கு போறீங்கன்னா அது பேர் என்ன? புரிஞ்சுச்சானா? பெரிய தூக்கம் ஒன்று வருது போல. தூக்கம் நீங்கள் விரும்பி போய் இப்போ பெட்டெல்லாம் போட்டு படுத்துன்னு தூங்குனீங்களா? வண்டியில் போகும்போதே அசந்து தூங்குனீங்களா? வண்டியில் பைக்கில் கார்லலாம் போகும்போதே தூங்குறவங்களாங்கிறாங்க. நிறைய பேர் நம்ம ஆளுங்கெல்லாம் போய் பாராளுமன்றத்தில் தான் தூங்குறது, சட்டசபையில் தான் போய் தூங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டான். அங்கே தான் பாதுகாப்பாக இருப்பாங்க. இப்போ பண்ண அட்டுழியத்துக்கு எவனா நைட்டில் வந்து குத்திடுவான், கொலை பண்ணுறான், இருந்தாலும் பாதுகாப்பான இடம் எங்கே? அங்கே போனால் நிம்மதியாக தூக்கம் வந்துடும். எங்கே நிம்மதியாக இருக்கிறீங்களோ அங்கே தூக்கம் வரும் உங்களுக்கு. பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல என்ன, ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, பக்கத்தில் ஒரு அழகான உட்காந்துட்டா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஏன்? தோலில் சாஞ்சிக்கலாம், சரிதானே? அப்படி உங்களுக்கு புரிஞ்சிச்சானா நீங்கள் போதும்னு ஆனீங்கன்னா, திருப்தியாக நீங்கள் போகிறீங்கன்னா தூக்கம் உங்களுக்கு இயல்பு, அப்படிதானே? இல்லைன்னா அதுவாக வந்துடும். 4 நாள் தூங்காமல் இருந்தீங்கன்னா எங்கேனாலும் தூக்கம் வந்துடும். சரியாக தூக்கம் இல்லைன்னா எங்கே வேணால் தூக்கம் வந்துடும். சரியாக தூங்குனீங்கன்னா பிரச்சனை இல்லை, அப்படி தானே? அப்போது தூக்கம்தான் மரணம்னு புரிஞ்சிச்சானா நான் ஓய்வாக தூங்கணும்னா நீங்களே டிசைட் பண்ணணுமா இல்லையா? இந்த வயசில் சாவலான்னு பண்ணீங்களா? யாருன்னா முடிவு பண்ணிட்டு வாழ்றீங்களா? நம்ம ஒரு 80 வயசில் சாவலாம், 90 வயசில் சாவலாம், 100 வயசில் சாவலாம்னு முடிவு பண்ணிட்டு வாழ்றீங்க. எப்போ சாவு வருதோ வரட்டும்னு வாழ்ந்துங்கிறீங்க. சில பேர் வந்தாலும் சாவு வரலன்றீங்க. சில பேர் சொல்லவே சொல்லுவாங்க, பாட்டி சில வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஓலையை கீச்சு போட்டான் பொழுது, எமனு என்னை மந்துட்டான் பொழுது, சொம்மனா சரி இந்த அழுத்துங்களா கழுத்து பிடிச்சி விட்ருவாங்க, விட்றானுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? நான் அந்த வேலை பண்ணிட்டு வந்துக்கிறேங்க பாட்டியெல்லாம். தெரியுதா? சாவு சம்மதத்தில் இருக்கிறாங்களா? சம்மதமாக இருங்க. இந்த வயசில் நான் செத்தரலான்னு இருக்கிறேன், இந்த வயசு வரையும் எனக்கு போதும்னு யார் முடிவு பண்ணியிருக்குண்ணா அப்படின்னு தான் நீங்கள் மரணத்தை என்ன பண்ணலாம். உங்களுக்கு ஆக்சிடென்ட்லாம் வராது. அப்போனா நீங்கள் அகால மரணம் அடைய மாட்டீங்க. எப்போ?
எப்போ ஒரு தூக்கம் தான், நான் நிம்மதியாக தூங்க போகிறேன், எனக்கு இந்த வயசில் தூங்கினா போதும்னு யார் முடிவு பண்ணா? நீங்கள் தான். போய் சாவுக்கெல்லாம் போகும்போது அங்கே போய் எழுதுன்னு இருக்காதீங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு தூங்கினாரான்னு கேளுங்க. நாளைக்கு தூங்க போகிறேன், நாளைக்கு இருக்க மாட்டேன்னு சொன்னாங்களே. சில பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க, அடுத்த வாட்டி வெத்தலை பாக்கு வாங்கின்னு வராத, புரியுதுங்களா? அடுத்த அமாவாசை இருக்க மாட்டேன், அடுத்த கோயில் பூஜைக்கு இருக்க மாட்டேன், இதான் லாஸ்ட்டு பொங்கல், இதான் கடைசி தீபாவளி, இப்படிலாம் சொல்லுவாங்க. சில மனிதர்கள் செயல்கள் அப்படி இருக்கும். அது மார்க்கெட்டுக்கே போவான் தான், அன்றைக்கி போய் மார்க்கெட்டில் போய் காய்கறியெல்லாம் வாங்கி வச்சுருப்பான். 6 மாதத்துக்கு தேவை இருந்தால் வாங்கி வர வைப்பான். மளிகை சாமான் பொருள்லாம் வாங்கி வந்து வைப்பான். அவனுக்கு தெரியாமல் என்ன பண்ணுவான், போகிறேன்னுவான், வரேன்னு சொல்ல மாட்டான். அவன் அறியாமே சில பேருக்கு நடந்திருக்கும். இதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முன்னாடி அந்த அளவுக்கு தெரிஞ்சுதோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கடவுள் உங்களுக்கு சொல்லிட்டு தான் வருவார், பயப்படாதீங்க. புரியுதா? எப்போ கடவுளை நேசிக்கிறீங்களோ அப்போது நீங்கள் தர்மமாக இருந்து உங்களுக்கு ஏற்றபடி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கடவுள் உங்களை நேசித்து என்ன பண்ணுவார், சொல்லிட்டு தான் வருவார். உத்தரவு இல்லாமல் வரமாட்டார். Don't worry. மரணம் அவ்வளோ சாதாரணமாக வராது. எப்போ நேர்மையாக இருந்தீங்கன்னா. சரியா? அதனால் மரணத்தை எதிர்கொள்கிறது எப்படின்னா இல்லை, மரணம் ஒரு அழகான விஷயம், அது மாதிரி ஒன்று இல்லை. வரம் அது சாபமாக தான் நம்ம சந்திக்கிறோம். அதை வரமாக எப்படி சந்திக்கலாம் அப்படின்னா நம்ம முடிவு பண்ணிட்டா வரமாயிடும். நானே வரேன்ட்டா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அவன் தெரிஞ்சுன்னு வருவான், போலீஸ்காரன் பிடிப்பான், வழங்கு போடுவான், இந்த பிரச்சனையெல்லாம் வரும். நேராக போய் நானே போய் ஆஜராயிட்டேன்னாக்கா பிரச்சனையே கிடையாது. அடிப்பாங்க, அடிச்சு பிடிச்சின்னு போவாங்க. நீ எப்படி நின்ட்டியாண்ணா, ரொம்ப நல்லவனாகிறானேன்ட்டு என்ன நல்லவன்னு சொல்லிட்டான்றாங்களே, அது மாதிரி கடவுள்கிட்ட போய் நீங்கள் நல்லவங்களா இருக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.